Om siva Tantram. Om siva Tantram YouTube சேனலில் இப்போ ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இறைக்கல்வி புத்தகம் தான் பார்க்குறோம். இதில் அனைத்து தெய்வத்தினுடைய உபாசனை முறைகள், பிரேக முறைகள் அனைத்துமே தெள்ள தெளிவாக இருக்கும். எந்த தெய்வத்துக்கு என்ன படையல் வைக்கணும், எந்த தெய்வத்துக்கு என்னென்ன பூஜைகள், எந்த திசையில் உட்காரணும், எந்த மணியை வச்சு நம்ம உரு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள புத்தகம். இதில் வாராகி அம்மனாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், கற்பராக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், எம்பெருமான் ஈசன் சிவனாக இருக்கட்டும், ஆதி பராசக்தியாக இருக்கட்டும், அனைத்து தெய்வத்துடைய உபாசனை முறைகள், உபாசனை எந்திரங்கள், மூல மந்திரங்கள் அனைத்தும் தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ள மாந்திரிக புத்தகம்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நிறையா நமது Om siva Tantram யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களும், ஒவ்வொரு நபர்களும் வாட்ஸ்அப்பில் வந்து, ஐயா எனக்கு அதை தெளிவாக போட்டா எடுத்து அனுப்புங்க, போட்டா பிடிச்சு காட்டுங்க அப்படின்னு நிறையா கேட்குறீங்க. நம்ம தெள்ள தெளிவாக கேட்குறோம். உங்களுக்கு என்ன விஷயமான ஏடுகள் வேணும், என்ன காரியத்துக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்களை தெள்ள தெளிவாக கேட்குறோம். என்ன விஷயம் வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுப்போம். ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம போட்டாவோ வீடியோவோ எடுத்து தனிப்பட்ட முறையில் கொடுக்க இயலாது. அப்படி கொடுத்தா ஒவ்வொரு ஆளுகளுக்கும் நம்ம எத்தனை கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியல. அப்படித்தான் நிறையா நபர்கள் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு டவுட்டில் நிற்கிறாங்க. அதுபோல் நம்ம Om siva Tantram யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் நம்பிக்கை உள்ளவங்க உடனே கேட்பாங்க. நம்ம அட்ரஸ் கேட்போம், உடனே கொடுப்பாங்க. நம்ம அதுபோல் கரெக்டாக அவங்களுக்கு கொரியர் பண்ணி நம்ம என்ன விஷயத்துக்கு கேட்டாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவங்களுக்கு நம்ம அனுப்பி வச்சிரோம். சந்தேகமாக இது பொய்யா, இது அனுப்புவாங்களா, கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களான்னு சில பேர் குழப்பத்தில் இருக்கிற நபர்கள் அப்படியே குழப்பத்திலே இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி நம்ம யாரையும் நம்ம போய் வாட்ஸ்அப்லேயே யாரையுமே வற்புறுத்துறது கிடையாது. இந்த இறைக்கல்வி புத்தகங்கிறது அது யார் யார் கைக்கு போகணும், யாருக்கெல்லாம் அது கிடைக்கணும் அப்படிங்கிற நபர்களுக்கு தான் போய் சேரும், கிடைக்கும். என்னதே இருந்தாலும் அது யாருக்கு போகணும், அவங்க யார் அதை அனுபவிக்கணும், யாருக்கு அந்த தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் போய் அவங்க கைக்கு கிடைக்கும். அதனால் சந்தேகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. சில பேர் சில விதமாக சொல்கிறாங்க, எங்கெங்கேயோ போனோம் வந்தோம், அங்கே அப்படிங்க இப்படிங்க அப்படின்லாம் இருந்தால் இது அதுபோல் நம்ம இது வந்து எம்பெருமான் ஈசன் அருளால் இயங்கக்கூடிய ஒரு யூடியூப் எந்த விஷயமாக இருந்தாலும் தெள்ள தெளிவாக ஓப்பனாக நம்ம வாட்ஸ்அப்பில் பேசுகிறவங்களாக இருந்தாலும் யாருக்குமே எல்லா விஷயத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக சொல்லுவோம். இதுதான் நடைமுறை, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம தெள்ள தெளிவாக சொல்கிறோம். யார் கேட்டாலும் சொல்கிறோம். அதுபோல் நீங்கள் தெளிவாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறதையும் கேட்குறோம். நீங்கள் என்ன விஷயம் வேணும் அப்படின்னு சொன்னால் அது தகுந்தது போல் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுபோல் யாரையும் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நீங்கள் இதை வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதும் இல்லை. ஏன்னா இது யார் கைக்கு போகணும் இருக்கோ அவங்களுக்கு கைக்கு தான் இது போகும். அதனால் நம்ம எத்தனை தான் ஓடி ஓடி தேடி தேடி பார்த்தாலும் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. அதுபோல் இந்த விஷயங்கள் தெய்வீக விஷயம், அதனுடைய அணுகுமுறைகள், அதனுடைய சூட்சமங்கள் இதெல்லாம் யாருக்கு தெரியணும், யாருக்கு அவங்க கையில் போய் கிடைக்கணும் அப்படிங்கிற நபர்கள் கண்டிப்பான முறையில் இங்கே இல்லை, அது எங்கே இருந்தாலும் அது கிடைக்கும். அது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. நம்ம Om siva Tantram யூடியூப் சேனலில் மூலியமாக தான் கிடையாது, அது எங்கேருந்து வேணாலும் கிடைக்கும். எவ்வளோ பெரிய குருமாராக இருக்கட்டும், பெரிய மகானாக இருக்கட்டும், அவங்க மூலியமாக கூட அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும்னா அதனுடைய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரங்கள் பத்தாது, அந்த அளவுக்கு மணிக்கணக்கில் போய்கிட்டு இருக்கோம். அப்படி இறைக்கல்விங்கிறது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம ஒரே வரியில் சொல்லணுமான்னா சொல்ல முடியாது. இதில் பார்த்திங்கன்னா அனைத்து தெய்வத்துடைய உபாசனை முறைகள், எந்திரம், மந்திரம், பூஜை முறைகள் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும். கற்பராக இருக்கட்டும், முனீஸ்வரராக இருக்கட்டும், மருதுவீரனாக இருக்கட்டும், அன்னை வாராகி தாயாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுடைய உபாசனைகள் முறைகள், அதுபோல் அஷ்டகர்ம எட்டு பிரேக முறைகள் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்குது. அதுபோல் முருகப்பெருமான் கடவுளுடைய அஷ்டகர்ம எட்டு இருக்குது. அதுபோல் எம்பெருமான் ஈசனுடைய அஷ்டகர்மம் எட்டு இருக்குது. எல்லா தெய்வத்திற்குரியமே அனைத்துமே உள்ளாக இருக்குது. அதனால தான் நம்ம ஆணித்தரமாக தெள்ள தெளிவாக இந்த பதிவுகள் நம்ம பதிவு செய்கிறோம். அதுபோல் நிறைய ரொம்ப லென்த்தாக பதிவு போடணும்னா போட முடியாது, ஏன்னா நேரங்கள் இருக்காது. அதனால் சின்ன சின்ன பதிவுகளாக நம்ம பதிவு செய்வோம். நல்ல விஷயங்கள், நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம Om siva Tantram யூடியூப் சேனலில் நிறைய நம்ம பதிவு செய்வோம், பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுபோல் ஒவ்வொரு விஷயங்களும் யார் யார் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதைத்தான் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்.
எல்லா விஷயமே நம்ம எது நன்மைக்கு எடுக்கிறோமோ அது நம்மளுக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம ஒரு தீய சக்தியை தீய வினையை நம்ம எடுத்தால் அது நம்மளுக்கு தீமையாகவே வந்து முடியும். அதனால தான் எந்த விஷயமாக இருந்தாலும் நல்ல நன்மைக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. எல்லாம் அந்த இறைவனால் நமக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். எல்லாமே நல்லதாகவே நம்ம கண்ணுக்கு தெரியும். எது தீமையாக எடுத்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது போலயே அது நடக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இறைக்கல்வி புத்தகங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். சிவாய நம.